பக்கத்தில் இருக்கக்கூடாது, கட் பண்ணி கர்நாடகா போகக்கூடாது. அதனால சொல்கிறது.
வணக்கம்.
போட்டியா? வணக்கங்க. நாங்கள் இப்போ ஜம்மு காஷ்மீர்
கர்நாடகா
என்னது
குல்மார்க்
குல்மார்க்ல குண்டாலா ரைடு.
குல்மார்க்கில் இருக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குண்டாலா ரைடு இப்போ இதில் போயிட்டு இருக்கோம், விஞ்சில் போயிட்டு இருக்கோம்.
Kundala ride stage second.
செகண்ட் ஸ்டேஜில் MSL 14,000 அடி அந்த இதுக்கு போக போகிறோம். இது எப்படின்னா எனக்கு ஒரு ஆசைங்க, சேலத்தை பொறுத்த வரைக்கும் இதே மாதிரி ஒரு விஞ்சு எங்க நம்ம சேலம் மேற்கு தொகுதியில் பணத்தை இது இருக்குல்லங்க அண்ணா, நம்ம எப்படின்னா உயிரியல் பூங்காலிருந்து ஏற்காட்டுக்கு போட்டோம்னு வச்சுக்கோங்க, இங்கே வர்ற மாதிரியான லட்சக்கணக்கான பார்வையாளர் நாம் ஈர்க்க முடியும். சேலம் மாவட்டத்துக்கும் வருவாய், தமிழ்நாடு டூரிசத்துக்கும் வருவாய். இது வந்து நான் ஜப்பான்ல பார்த்தேன், அங்கிருந்து ஒரு நேரலையில உங்கள்கிட்ட தொடர்பு கொண்டோம். அதே மாதிரி இங்கேயும் இந்த மாதிரியான இந்த பாருங்க விஞ்சு பாருங்க அருமையா. அதுக்கு இப்போ அவுட்டர் பாருங்க. இப்போ நான் கதிராஜரத்தினம் நம்ம நண்பர்கள்லாம் இங்கே வந்திருக்கிறோம். இதை வந்து ஆய்வு செய்யறதுக்காக வந்திருக்கிறோம். இது டூர் பர்பஸ் மட்டும் கிடையாது. பொங்கல், ஏன்னா எங்கள் அப்பா இறந்தனால பொங்கல் நான் கொண்டாடல, அதனால பொங்கலுக்கு பதிலாக இங்கே வந்துட்டோம். உங்களை சந்திக்கணும்னு தான் ஆசை, உங்களோடு இருக்கணும். மாட்டு பொங்கல் எவ்வளோ கொடியாத்துறோம், அதெல்லாம் முடிச்சுட்டு இங்கே வந்துட்டோம். இப்போ இந்த ஒரு வாரம் பொங்கல் இங்கே கொண்டாடினோம். நாங்கள் 2 நாள் சேலம் வந்துடுவோம். நன்றி அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். கதிராஜரத்தினம் நேரலையிலிருந்து, கதிராஜரத்தினம் அவருடைய கைபேசி நேரலையிலிருந்து உங்கள் அன்பு சகோதரன் அருள் ராமதாஸ். அவர் எல்லா வேலை காமிப்பா. இப்போ நம்ம MSL 16,000 அடி போயிட்டு இருக்கோம். 14,000 அடி. இங்க பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் பனிதான். அப்படியே அப்படியே வெள்ளி வெள்ளி பனிமலை அந்த மாதிரி எல்லா இடத்துலயும்.
பனிமலை.
இப்போ அது மாதிரி பாருங்க, ஓப்பன்ல கூட போற மாதிரி இருந்தது. அது நம்ம ஆட்கள் வேணாம்னு சொன்னாலும் அதை நாங்கள் அவாய்ட் பண்ணிட்டோம்.
இது வந்து ஆசியாவில் ரெண்டாவது மிகப்பெரிய இந்த விஞ்சி rope car.
Winch rope car, rope car. நான் என்ன பியூட்டி தெரியுங்களா, இது கீழே மக்கள் குடியிருக்கிறாங்க. இந்த பனியில குடிசையில கட்டி ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில்.
ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில்
இப்போ நாங்கள் ரெண்டாவது ஸ்டேஜ் நோக்கி போயிட்டு இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா
இது 14,000 அடி உயரம்.
கடல் மட்டம்
14,000 அடி கடல் மட்டத்திலிருந்து 14,000 அடி உயரம்.
ஸ்கேட்டிங் அப்புறம் ஸ்கேட்டிங் போறாங்க பாருங்க. ஸ்கேட்டிங் அங்கே வர ஸ்கேட்டர் நிற்கிறார் பாருங்க. ரொம்ப ஆபத்தான ஸ்கேட்டிங் பயணம். இது ரொம்பவும் பயிற்சி பெற்ற ஸ்கேட்டர்ஸ் மட்டும்தான் பண்ண முடியும்.
சூப்பர். வாய்ப்பு கொடுத்த இறைவனுக்கு நன்றி.
இன்னொன்று இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எப்படி வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வெளியில் ஒரு ஜாக்கெட் பெருசா, இதுக்கு உள்ளுக்குள்ள இன்னொன்று, இது -20, இது -10, அதுக்கும் கீழே அந்த இது பேர் சொல்லுவாங்கப்பா
தெர்மல் வேர்.
இது இது வந்து டி ஷர்ட்டு, அதுக்கு உள்ள தெர்மல் வேர்.
இது தெர்மல் வேர். தெர்மல் வேர்.
தெர்மல் வேர் போட்டிருக்கோம். இப்போதான் நார்மலாக இருக்குது. இதுவே ரொம்ப ஆபத்து. அந்த பிறகு கீழே காலில் நாங்கள் போட்டு வந்த ஷூலாம் எடுத்துட்டு உள்ள சாக்ஸ் போட்டு அதுக்கு மேலே ஒரு இது உன்னை காமிக்கிறேன், நீ சொல்லு, உன்னை காமிக்கிறேன்.
இப்போதான் க்ளவுஸ்லாம் கட்டியிருக்கோம். பயங்கரமான குளிர், நல்லா சிறப்பு. ரொம்ப வர வேண்டிய திடீர்னு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது காஷ்மீர் வரத்துக்கு வந்திருக்கோம். ஒரு 5 நாள் சுற்றுப்பயணம். இன்னைக்கு நேற்று இரவு தான் வந்தோம். ஃபர்ஸ்ட் டே நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. நம்ம இங்கே தமிழ்நாட்டுக்காரங்க நிறையா வந்திருக்காங்க. பார்க்க வேண்டிய இடம் இது, குடும்பத்தோட வந்து பார்க்க வேண்டிய. நம்ம வந்து வெளிநாட்டுக்கு நிறையா போகிறோம், பணம் நிறையா செலவு பண்ணிட்டு. ஆனால் இந்தியாவில் இப்படி ஒரு இடம் இருக்கிறது, இந்த மாதிரி இந்த ரைடு போகிறது இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பு. ஜம்மு காஷ்மீர் அந்த பக்கம்லாம் ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப ஐஸ் இருக்கும். இங்கே குல்மார்க்கு, பெகல்காம் ரெண்டுலேயும் தான் வந்து ஐஸ் இருக்குது. 2 நாள் நான் இங்கே தான் தங்கி பார்க்க போகிறோம். ரொம்ப சிறப்பான இடம். தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் நீங்கள் இந்த பொங்கல் சிறப்பு விடுமுறை நல்லா சிறப்பாக கழிச்சிருப்பீங்க.
அப்போ நம்ம முன்னாள் சேர்மன் தொர்ராஜி சேர்மன் பாருங்க, அவரும் உங்களுக்கு
எங்களுக்கும் நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாத்தையும் வாழ்த்து சொல்றாரு.
எல்லாருக்கும் தை பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள் முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் வந்து பொங்கலை நாங்கள் இங்கே கொண்டாடுறதுக்காக வந்துட்டோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா நீங்கள் ஒவ்வொருவரும் வந்து முடிஞ்சால் வந்து உங்கள் வாழ்நாளில் இதை வந்து ஒரு முறை பார்த்துட்டு போங்க. இது ரொம்ப அவசியமான ஒரு நல்ல இடம். ஏன் இயற்கையாக
இது அனைத்துக்குமான ஏற்பாடுகளை நம்முடைய கதி ராசரத்னம் அவர்களும் அன்புக்குரிய சகோதரர் நம்முடைய கோலப்பன் தொழிலதிபர் கோலப்பன் அவர்களும் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க.
கோலப்ப.
பணமும் அவங்களே தான் போட்டுக்குவாங்கன்னு நினைக்கிறோம். நான் பில்லு கொடுக்கல, கொடுத்தா தெரியும். நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
சூப்பர். நேரடியில் வந்து எல்லாம் பார்த்தது எல்லாத்துக்கும் ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி.